உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் அடுத்த மேல் கதிர்பூர் ஆரம்ப தொடக்கப் பள்ளியில் காஞ்சி தலைவன் தமிழ் மன்றத்தின் சார்பில் இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் காந்தி ஜெயந்தி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிறுவன தலைவர் ஜெகநாதன் அவர்களின் தலைமையிலும் முரளி அவர்களின் முன்னிலையிலும் அமுதன் அவர்களின் வரவேற்புரையிலும் நடைபெற்ற இந்த விழாவினில் மகாத்மா காந்தியடிகள், பேரறிஞர் அண்ணா, கர்ம வீரர் காமராசர், தந்தை பெரியார், திருவள்ளுவர் உள்ளிட்டோரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களும் வழங்கப்பட்டன. இதில் கவிஞர் நாத்திக நாகராஜன், தமிழ்நாடு அரசு விருதுகளை பெற்ற கவிஞர் கூரம்துரை, கவிஞர் பார்த்தசாரதி, முனைவர் கதிரவன், கவிஞர் ராமமூர்த்தி, பாவலர் சேவகர் ஹரிராஜ், கவிஞர் குன்றம் குப்புசாமி, கவிஞர் விசார் ராஜாபாதர், கவிஞர் கிழம்பி சண்முக ஆச்சாரி, கவிஞர் பாலமுருகன் மற்றும் பொறியாளர் கோபால் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.